ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் வரமாய் வந்த இளங்கதிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. அப்படியே சிறிது நேரம் தலையை வைத்து படுத்த அவன் தன் அலைபேசி மணி அடிக்கவும் தான் எழுந்தான். எழுந்து பேசிவிட்டு திரும்பவும் தன் வேலைகளை தொடர ஆரம்பித்தான். பிறகு தனது வேலைகளெல்லாம் முடித்த அவன் ஒரு சின்ன வாக் போலாம் என்று அப்படியே கம்பெனியில் ஒரு ரவுண்ட்ஸ் போக ஆரம்பித்தான். பின்னர் மரத்தடியில் அமர்ந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தவன் அப்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வரவும் எடுத்து பேசிய அவனும் அதில் அவனுடைய அம்மா பேசியதை கேட்டவுடன் சொல்லுங்கம்மா என்று கேட்க, சந்தோஷ் ஃப்ரீயா? ஃப்ரீதாம்மா, சொல்லுங்க. இன்னைக்கு ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரம் வரையா? ஏம்மா? கோவிலுக்கு போகணும்ப்பா, போயிட்டு வாங்க. நீயும் வா, நம்ம ஊர் கோயிலுக்கு தான் விசேஷம், அதனால தான் என்றதும், என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. இல்லைப்பா, நாளைக்கு பண்டிகை, இன்னைக்கு நைட்டு கொஞ்சம் விசேஷமாக இருக்கும், வீட்டில் நாம் எல்லாரும் போகணும், அதனால தான் உன்னையும் வர சொன்னேன் என்றதும் உடனே அவனுக்கு கோவிலில் செம்பாவை சந்தித்த ஞாபகம் வர கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்தான். அதை நினைத்து கொண்டே இருக்க ஒரு புறம் தனது அம்மா, சந்தோஷ் என்னப்பா வரையா இல்லையா, ஏன் அமைதியா இருக்க என்று கேட்டதும் சற்று சுதாரித்தவன் சரிம்மா என்று கூறிக்கொண்டு ஃபோனை கட் செய்தான். அப்பொழுது அவனுக்கு அன்று ஷென்பாவை பார்த்த ஞாபகம் வந்தது. அவளின் அழகான கண்கள், அந்த கண்கள் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது என்று எண்ணிக்கொண்டு இருந்தான். ஒருவேளை நாளைக்கு பண்டிகை, இன்னைக்கு அல்லது நாளைக்கு கண்டிப்பா அவ கோயிலுக்கு வருவா, அப்பவாவது பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம், இதற்காகவே கோயிலுக்கு போகணும் என்று எண்ணினான். சந்தோஷ் அன்று கம்பெனியிலிருந்து நேரமாகவே வீட்டிற்கு சென்று விட்டான். வீட்டிற்கு சென்றதும் அவனின் அம்மாவோ, வாப்பா போய் குளிச்சுட்டு வா, கிளம்பலாம் என்று கூறியதும் சரிம்மா என்று கூறிவிட்டு சென்று குளித்து முடித்தான். பின்னர் அழகான ஒரு பனியன் மற்றும் ஷர்ட் அணிந்து கொண்டு வந்து நின்றான். அதை பார்த்த அவனின் அம்மாவோ, என்ன சந்தோஷ் இது, ஏம்மா பின்ன கோயிலுக்கு போகிறோம், ஒன்று நீட்டாக பேண்ட் ஷர்ட் போடலாம், இல்லைன்னா ஒரு வேட்டி சட்டை கட்டலாம், இப்படி வந்து ஷார்ட்ஸோடு நிற்கிறியே, போய் மாற்றிட்டு வாப்பா என்றதும் வேட்டி சட்டையில் கம்பீரமாக வந்து நின்ற அவனை பார்த்த அவனின் தாய், இப்போ எப்படி இருக்கு என்று கூறி தன் மகனுக்கு திருஷ்டி எடுத்தாள் தன் கைகளால். பின்னர் அனைவரும் புறப்பட்டு கோவிலுக்கு சென்றனர். கோவிலுக்கு சென்ற முதல் வேலையாக சந்தோஷ் செய்தது சுற்றி முற்றி இருக்கிற அனைவரையும் நோட்டமிட்டு கொண்டே இருந்தான். இதை கவனித்த அவனின் தாயோ, யாரப்பா தேடிட்டு இருக்க? நானும் வந்ததிலிருந்து பார்க்குறேன், யாரையோ தேடிட்டு இருக்க மாதிரியே இருக்கே. எதுவும் இல்லைம்மா, ஜஸ்ட் சும்மா பார்த்தேன் அவ்வளோதான் என்றதும், சரி வாப்பா போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
இந்த சாமி ரொம்ப சக்தி வாய்ந்தது, நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும் என்று கூறியதும் சந்தோஷ் தன் மனதில், ஓகே இதை இன்னைக்கு செக் பண்ணி பார்த்துடலாம், அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமியாக இருந்தால் இந்த கோயிலில் தானே அவளை என் கண்ணில் காட்டுச்சு, இன்னைக்கு நான் அவளை பார்க்கணும், அதுக்கு நீ தான் வழிகாட்டணும் என்றபடி வேண்டிக் கொண்டிருக்க பிறகு கோவிலில் காணிக்கை செலுத்திவிட்டு வெளியில் வந்து அமர்ந்தனர். கவியும் கீதாவும் கோவிலுக்கு கிளம்பிவிட்டு நேராக ஷென்பா வீட்டிற்கு சென்றனர். அங்கே சென்று ஷென்பா என்று கூப்பிட்டதும் உள்ளிருந்து வந்த அவளின் சித்தி, என்ன ஷென்பா, எதுக்கு ஷென்பாவை கூப்பிடுறீங்க? கோயிலுக்கு போகலான் தான் என்றதும், அவ இன்னைக்கு வரமாட்டா, அவளுக்கு வேலை இருக்கு, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க, நாளைக்கு தானே பண்டிகை, நாளைக்கு வேணா அவளை அனுப்புகிறேன் என்று சொல்லி முடித்ததும் முகத்தில் அடித்தாற்போல் உள்ளே நுழைந்து கதவை தாளிட்டு கொண்டாள் அவளின் சித்தி. கவியோ கோபக்கார பெண். இதனால் ஆத்திரமடைந்த அவள், ஆளப்பாரு பொம்பளை அடிவ என்று திட்டவும், ஏ கம்முனுரி, காதுல கேட்ட போது வா போகலாம் என்று கூட்டிக் கொண்டு சென்றாள் இன்னொரு தோழி. பின்ன என்னடி ஒரு அடிமையாட்டம் அவளை அப்படி நடத்துறா, பாவண்டி அவ, அவளை காப்பாற்ற யாராவது ஒருத்தர் வரமாட்டாங்களா? வந்தா கல்யாணம் பண்ணி அனுப்பிட்டா கூட அங்கே போயாவது நிம்மதியாக இருப்பாடி. இந்த பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டு தினம் தினம் மனவேதனையால் சாகிறதுக்கு அப்படியாவது அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா கூட நிம்மதியாக இருப்பா என்று பேசிக்கொண்டு இருவரும் கோவிலை வந்தடைந்தனர். கோவிலை வந்தடைந்தவுடன் நேராக கோவிலுக்குள் சென்று சாமி கும்பிட்டு விட்டு வெளியே வந்தவர்கள், ஏய் பாருடி சந்தோஷ் சார் நிற்கிறாரு என்று கவி கூறவும், பார்த்து பேசிட்டு வரலாம் என்று இருவரும் சென்று வணக்கம் சார் என்றதும் அவர்களை திரும்பி பார்த்த சந்தோஷோ புன்னகையுடன் ஹாய் என்று சிரித்ததும் அவர்களும் ஏதோ பேச ஆரம்பித்தனர். அவர்களிடம் பேசிய சந்தோஷோ அவர்களை பார்த்து பேசாமல் கோவிலின் வாயிலேயே பார்த்து பேசி கொண்டிருந்தான். இதை கவனித்த அவர்கள் இருவரும், சார் தப்பா எடுத்துக்காதீங்க, யாரையாச்சும் தேடிட்டு இருக்கீங்களா? இல்லை என்று சொன்னதும், ஏன் கேட்குறீங்க என்றதும், இல்லை நான் உங்ககிட்ட பேசியதுலேருந்து பார்த்த வரையிலும் நீங்கள் கோயிலுக்கு வெளியே தான் பார்த்துட்டு இருந்தீங்களா, அதான் யாரையாவது தேடுறீங்களா என்ற ஒரு டவுட் இருந்துச்சு அதான் என்றதும், அப்படிலாம் இல்லைம்மா ஃப்ரெண்ட்ஸை தேடினேன் அவ்வளோதான் என்றதும், சரிங்க சார் நீங்கள் பாருங்க என்று கூறிவிட்டு அவர்கள் இருவரும் கோவிலின் ஒரு ஓரமாக சென்று அமர்ந்து பேசி கொண்டிருந்தனர். நேரமாகிக் கொண்டே இருந்தது. ஆனால் ஷென்பாவோ வர மாதிரியும் தெரியவில்லை, அவனின் கண்களிலும் தென்படவில்லை. நேரமாக ஆக சந்தோஷின் முகத்தில் சோகம் கலந்த உணர்வு தென்பட அவ்வளவு நேரம் கலகலவென இருந்த சந்தோஷ் நேரமாகமாக முகம் வாட்டமாக இருந்தது. இன்னைக்கு அவளை பார்க்க முடியாது போல என்று எண்ணியவன் தனியாக ஒரு இடத்தில் சென்று அமர்ந்து கொண்டான். இதை கவனித்த அவனின் தங்கை சுவாதியோ அவன் அருகினில் சென்று அமர்ந்து, அண்ணா என்னண்ணா ஒரே டல்லா இருக்க, இல்லை சுவாதி, லைட்டாக தலைவலி அதான் என்றதும், நான் வேணா போய் ஒரு காஃபி வாங்கிட்டு வந்து தரவா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் வீட்டுக்கு போகலான் இருக்கேன், அம்மா எங்க என்றதும், அங்கே பாருங்க இருக்காங்க என்று கை காட்ட அங்கே சென்ற சந்தோஷம், அம்மா சொல்லு சந்தோஷ், நான் வீட்டுக்கு போகிறேம்மா என்றதும், என்னாச்சு சந்தோஷ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜை ஆயிரும், அப்புறம் எல்லாருமே போயிடலாம். இல்லைம்மா எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, நான் போய் படுக்கிறேன். சரிப்பா அப்படின்னா போ, பார்த்து போ என்று கூறியதும் சரி என்று கூறிவிட்டு வீட்டிற்கு கிளம்ப தயாரானான். அப்பொழுது எதற்கும் கோவிலை ஒரு முறை சுற்றி எங்கேயாவது இருக்காளான்னு பார்த்துட்டு கிளம்பலாம் என்று சுற்றி பார்த்து வரவும், ஆனால் அவள் எங்கேயுமே அவன் கண்களில் தென்படவில்லை. சரி போகலாம் என்று கோவிலின் வெளியில் வலதுபுறம் அடியெடுத்து வைக்கவும் அதற்கு எதிர்ப்புறமாக நம் நாயகி ஷென்பா கோவிலுக்கு வந்தாள். அப்பொழுது ஒரே நேரத்தில் சந்தோஷ் தனது காலை எடுத்து வலதுபுறமாக வெளியில் வைத்து திரும்பவும், அவளோ இடதுபுறமாக அவளின் கால்களை கோவிலின் உள்ளே முகமலர்ச்சியுடன் எடுத்து வைத்து அழகு தேவையா தேவதையாக தன் பூ போன்ற கால்களை எடுத்து வைத்து கோவிலின் உள்ளே நுழைந்தாள். கோவிலின் உள்ளே இருந்த அனைவரின் கண்களும் அவளின் மேலே இருந்தது. அவ்வளோ ஒரு அழகு தேவதையாக காட்சியளித்தாள். ஸ்வேதாவோ தன் அம்மாவிடம், அம்மா அங்க பாரு அந்த பொண்ணை எவ்வளோ அழகா இருக்கால பாருங்களேன், சச் அ வண்டர்ஃபுல் பியூட்டிஃபுல்மா என்றதும் அவளின் அம்மாவும், பொண்ணு பார்க்க ரொம்ப லட்சணமாக இருக்கா, இந்த மாதிரி ஒரு பொண்ணா பார்த்து நம்ம சந்தோஷ்க்கு கட்டி வைக்கணும் என்று கூறியதும் சுவாதியோ, ஆரம்பிச்சிட்டியா உன் புராணத்தை, எங்கே போனாலும் ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்துட்டு இதே பேச்சு தான் என்று கூறி சிரித்தாள். பிறகு ஷென்பா கவி மற்றும் கீதா அமர்ந்திருக்கும் இடத்தில் மெதுவாகச் சென்று அவர்கள் இருவரின் கண்களை பொத்தியதும் ஷென்பா தானே என்று அவர்கள் கண்டுபிடித்ததும், எப்படிடி கண்டுபிடிச்சிங்க என்று சிரித்தாள். அதெல்லாம் இருக்கட்டும், எப்படி உன்னை உங்க சித்தி விட்டாங்க என்று கேட்க, அதுவா எங்க அப்பாட்ட சொல்லி சொல்ல சொல்லி கிளம்பி வந்தேன்டி, அப்போ நாளைக்கு வருவேன் என்று அவர்கள் மூவரும் அமர்ந்து பேசி கொண்டிருந்தனர். கோவிலின் வெளியில் சந்தோஷ் காரை ரிவேஸ் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான். வீட்டிற்கு சென்றதும் கோபமாக தன் துணியை எல்லாம் கழற்றி எறிந்துவிட்டு வேறு துணியை அணிந்து கொண்டு ஏசியை ஆன் செய்து அப்படியே பொத்தன கோபமாக படுக்கையில் வீழ்ந்தான். பின்னர் அன்று முதல் முதலாக அவளுக்காக அழுதான். அழுகையை ஒரு நி ஒரு நிமிடம் கூட அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. கண்களிலிருந்து கண்ணீரோ தார தாரையாக அவனின் அனுமதியின்றி வந்து கொண்டே இருந்தது. கண்களை எவ்வளவோ போராடி துடைத்து கொண்டு இருக்க அப்பொழுதும் கண்ணீரை அவனால் அடக்கவே முடியவில்லை. இதற்கு எல்லாம் முக்கிய காரணம் வேற யாரு, நம் நாயகி செண்பாதான். இரவு முழுக்க அவளை நினைத்து நினைத்து உருகி போனான். அப்பொழுது நாம் அடிக்கடி பார்ப்போமே அவளது கண்கள், அது பிரம்மையா பிரம்மையாகத்தான் இருக்கும் என்று தனக்கு தானே பேசிக்கொண்டவன் ஒரு கட்டத்தில் ஸ்ட்ராங்காக முடிவே பண்ணிவிட்டான். அது உண்மையல்ல, நம் மனதின் காட்சிதான் அது என்று நினைத்தவன் தன் மனதிற்கு அப்போது ஆறுதலாக அவ்வார்த்தைகளை எல்லாம் கூறிவிட்டு அப்படியே உறங்கி போனான் மெய் மறந்து. கோவிலில் இருந்து வந்த அவனின் அம்மாவோ சந்தோஷின் ரூமின் உள்ளே வந்து அவனை பார்த்துவிட்டு சாப்பிடாமல் கூட தூங்கிவிட்டான் போல என்று எண்ணிக்கொண்டு திரும்பவும் வெளியில் சென்றாள். அடுத்த நாள் பண்டிகை. கோவிலே களை கட்டியது. அனைவர் வீடுகளிலும் விருந்தாளிகள் வந்து இருந்தனர். ஊரே வெகு விமர்சையாக அப்பண்டிகையை கொண்டாடி கொண்டு இருந்தது. சந்தோஷ் வீட்டிலும் களை கட்டியது. ஆனால் சந்தோஷின் முகத்திலோ ஒரு துளி மகிழ்ச்சி கூட இல்லை. எதையோ பறி கொடுத்ததை போல இருந்தான். அதை கவனித்த அவனின் அம்மாவோ, என்ன சந்தோஷ், இன்னும் உனக்கு தலைவலி சரியாகலையா? ஹாஸ்பிட்டலாவது போலாம் வா என்று கூப்பிட்டதும், இல்லம்மா எனக்கு தலைவலியெல்லாம் இல்லை, அது நைட்டே சரியாயிருச்சு. அப்புறம் ஏன் முகத்தை ரொம்ப சோகமாக வச்சிட்ருக்க? பார்க்குற எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? கலகலன்னு ஜோக் அடித்து பேசிகிட்டு இருந்த பையன் திடீர்னு இப்படி மூஞ்ச வச்சிட்டு இருந்தா என்ன கண்ணு அர்த்தம்? வீட்டில் சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்கிறப்போ இப்படி இருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க? போ, அவங்களோட பேசிட்டு இரு என்று கூறியதும் சரி என்று தலையை அசைத்துவிட்டு அனைவருடைய அனைவரிடமும் சென்று கலந்து உரையாடி கொண்டிருந்தான். அப்படி இருந்தாலும் அவன் மனதில் உள்ளே ஒரு யோசனையாகவே இருந்தது. மாலை நேரம் வந்ததும் அனைவரும் கோவிலுக்கு செல்ல தயாராகினாள் தயாராகினர். ஆனால் சந்தோஷ் மட்டும் அவனது ரூமில் தனியாக படுத்து கொண்டிருந்தான். ஏம்பா சந்தோஷ், வா கோயிலுக்கு போலாம். இல்லம்மா நான் வரல. ஏப்பா இப்படி பண்ற என்று கூறியதும், போயிட்டு வாங்க, என்னை கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க என்று கூறியதும் அவனின் அம்மாவோ அவன் அருகில் அமர்ந்து, நீ எதையோ மிஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுது சந்தோஷ் என்றதும் தன் அம்மாவை ஏறெடுத்து பார்த்தவன் கண் கலங்கி கொண்டு அப்படியே தன் அம்மாவின் மடியில் தலை வைத்து படுத்தான். சிறிது நேரம் ஆறுதலாக தன் மகனிடம் பேசிய லட்சுமியும் இறுதியாக அம்மா சொன்னா கேப்பல்ல இறுதியாக அம்மா சொன்னா கேப்பல்ல கண்ணா, வா கோயிலுக்கு போகலாம். நீ வேணா சாமி மட்டும் கும்பிட்டு கூட வீட்டுக்கு வந்துரு, ஆனா கோவிலுக்கு வரணும்பா, இன்னைக்கு பண்டிகை இல்லை என்றதும் சரி என எழுந்து புறப்பட்டு தயாராகி கோவிலுக்கு சென்றனர் அனைவரும். கோவிலில் குழந்தைகள் அனைவரும் செண்பாவிடம், அக்கா எங்க கூட வந்து விளையாடுங்கக்கா என்று வற்புறுத்தியதால் சரி என்று கூறிவிட்டு அவளும் அவளின் தோழிகளும் அக்குழந்தைகளோடு சிறிது நேரம் விளையாடலாம் என்று முடிவெடுத்து முதலில் செண்பாவின் கண்களை கட்டி கண்ணாமூச்சி விளையாட ஆரம்பித்தனர்.
ஷென்பாவின் கண்களில் துணியை கட்டிவிட்டு விளையாட ஆரம்பித்ததும் அப்பொழுது சந்தோஷின் குடும்பம் அனைவரும் காரில் இருந்து இறங்கி கோவிலினுள் நுழைந்தனர். பிறகு சந்தோஷோ காரை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு கடைசியாக கோவிலின் உள்ளே நுழைந்தான். அப்பொழுது ஷென்பா குழந்தைகளை தேடிக்கொண்டு கைகளை நீட்டியபடி எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்க என்று பேசிக்கொண்டே வந்தவள் எதிரே வந்த சந்தோஷின் மீது நேருக்கு நேராக வேகமாக இடித்து மோதியதும் நிலை தடுமாறிய சந்தோஷோ கீழே விழுந்ததும் பிறகு அடுத்த நொடியே ஷென்பாவும் தட்டு தடுமாறி சந்தோஷின் மேலே பொத்தென வீழ்ந்தாள். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.